வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பாமக எடுத்து வைத்த வாதத்தை பாஜக பக்கம் திசை திருப்பி விட்டார் ஸ்டாலின். இதை பார்த்து டாக்டர் ராமதாசும் anbumani யும் எப்படி ஸ்டாலினை கையாள்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி இருக்கிறார்கள். annamalai யும் டிடிவியும் ஓபிஎஸும் விக்கிரவாண்டி களத்திற்கு வருவார்களா என்பதே கேள்விக்குறியாக மாற்றிவிட்டார் ஸ்டாலின். வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை வழங்கினால் அதிமுகவுக்கு தென்மண்டலத்தில் என்னென்னலாம் நடந்ததோ அதுதான் திமுகவுக்கும் நடக்கும் என்பதை கணித்துதான் பாஜகவின் பக்கம் பாலை திருப்பி விட்டார் ஸ்டாலின். அந்த வகையில் ஸ்டாலினின் ஒரே பாலில் அவுட்டான பாமக அண்ட் பாஜக என்னும் தலைப்பில் சட்டமன்றத்தில் நடைபெற்ற பாமக மற்றும் திமுகவுக்கு இடையேயான சொற்போர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பிரச்சாரம் சட்டமன்றத்திலிருந்தே துவங்கி இருக்கிறது. அது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
தமிழக சட்டமன்றத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் உக்ரம் வெளிப்பட்டது. வன்னியர்களுக்கான 10.5% உள் ஒதுக்கீட்டை உடனடியாக அமல்படுத்த தமிழக அரசு முன்பட வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் GK மணி எழுப்பிய குரல். அது குறித்து தமிழக முதல்வர் அளித்த பதிலில், இது மத்திய அரசு தான் இதற்கு முடிவெடுக்க வேண்டும், நீங்கள் அந்த கூட்டணியில் தான் இருக்கிறீர்கள், பேச வேண்டிய இடம் இது அல்ல என ஸ்டாலின் போட்ட ஒரே பாலில் ஒட்டுமொத்தமாக அவுட்டான பாமக அண்ட் பாஜக. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஸ்டாலின் மறுப்பது ஏன்? இப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்னென்ன முழக்கங்கள் எல்லாம் தேர்தல் பிரச்சார களத்தில் வரும் என முன்பே கணித்திருந்த திமுக தலைவர் ஸ்டாலின் பாமகவின் இந்த குரலை ஈஸியாக சமாளித்தார். அந்த பாலை அவர்கள் பக்கமே திருப்பி விட்டார். நீங்கள் இப்பொழுது பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் பேசி ஜாதிவாரி கணக்கெடுப்பை விரைவில் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுகிறேன். மேலும் பீகார் மாநிலத்தில் எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும் என்றார். இது எதை குறிப்பிடுகிறது என்றால், நாம் ஏதேனும் செய்தால், மாநில அரசு செய்தால் உயர்நீதிமன்றம் ரத்து செய்துவிடும். கடந்த முறை தமிழக முதலமைச்சராக எடப்பாடி இருந்த பொழுது சட்டமன்ற தேர்தலுக்காகவே திடீரென இந்த வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை அறிவித்ததும் அதை நீதிமன்றம் ரத்து செய்ததும், அது மட்டுமல்லாமல் அந்த 10.5% அளித்ததின் விளைவு வட மாவட்டங்களில் அதிமுகவுக்கான வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருந்தாலுமே கூட தென் மாவட்டங்களில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இப்பொழுதும் டெபாசிட் பறி போயிருக்கிறது. தமிழகத்தில் அதிக அளவிலான எண்ணிக்கை கொண்ட உறுப்பினர்களை கொண்ட கட்சி அதிமுக என்ற பெருமை அந்த கட்சிக்கு இருக்கிறது. ஆனால் அந்த கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் மண்டலங்களில் 5 இடங்களில் டெபாசிட் பறிபோயிருக்கிறது. இதற்கு ஒரே காரணம் எடப்பாடி வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை அறிவித்ததுதான் காரணம் எனவும் அங்கிருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தினர் இதை ஏற்க மறுக்கிறார்கள் என்பதும் தான் உண்மையான கள நிலவரம். இதை நன்கு அறிந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின், வன்னியர்களை நாங்கள் மற்ற வழியில் காப்பாற்றுகிறோம், ஆனால் இந்த ஒரு உள்ஒதுக்கீட்டை வழங்கினால் இதன் மூலம் வரக்கூடிய எதிர்ப்புகள் என்பது தமிழக அளவில் பெரிய அளவில் இருக்கிறது. இதை அதிமுக பட்டதை போன்று தாங்களும் பட தயாராக இல்லை என்பதும், தனது ராஜதந்திரத்தினால் ஸ்டாலின் இதை மோடியின் பக்கம் திருப்பிவிட்டு ராமதாசும் anbumani யும் களத்திற்கே இன்னும் வரவில்லை, அவர்கள் களத்திற்கு வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆராய்ந்து கொண்டிருக்கும் வகையில் அவர்களை வீட்டிலேயே முடக்கும் வேளையில் தங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடியின் பக்கமே இந்த பாலை துரத்தி விட்டார். இனி தேர்தல் களம் என்பது மோடி வெர்சஸ் வன்னியர்கள் என்று களம் திருப்புவதற்கு திமுக தயாராகிவிட்டது என்பதுதான் இந்த அறிவிப்பின் மூலம் தெரிகிறது. இதில் இந்த 10.5% வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பாமகவின் முக்கிய இலக்காக இருக்கிறது. இது அதிமுகவும் இனி செவிசாய்க்காது என்பதும், பாமக எந்த கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு நம்பகரமான கட்சியாக இதுவரை இருந்ததில்லை. அவர்கள் பேரம் பேசி பேரம் பேசியே ஒவ்வொரு தேர்தலிலும் அவர்களது மதிப்பை கூட்டி வந்தார்கள். அந்த பேரத்தின் வலிமையை ஸ்டாலின் குறைத்து விட்டார். அதுவும் இல்லாமல் இந்த தேர்தலில் அதிமுகவோடு இறுதி வரை பேச்சு நடத்திவிட்டு அதிகாலையில் annamalai க்கு வந்த தொலைபேசி அழைப்புக்கு ஏன் பம்பி ஒரு சில நொடிகளில் அதிமுக கூட்டணி என்று இருந்ததை மாற்றி பாஜக பக்கம் சென்றார்கள் என்பது இதுவரை கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அந்த வகையில் அதிமுகவுக்கும் உண்மையாக இல்லை, திமுகவும் இவர்களை சீண்டப்போவது இல்லை. வன்னியர்களை இந்த 10.5% இல்லாமல் எப்படி அவர்களை காப்பது என்பதுதான் திமுகவும் அதிமுகவும் இப்பொழுது உறுதியாக இருக்கிறது. ஆனால் பாமக இதை வைத்தே ஜாதி அரசியலை செய்ய வேண்டும் என்று முற்பட்டு இருக்கிறது. இது பாமகவுக்கு வன்னியர்களிடையே மிகுந்த செல்வாக்கை கொடுத்தாலுமே கூட மாற்று சமுதாயத்தினரை ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் விக்கிரவாண்டி எலெக்ஷனில் கொண்டு செல்லும் வேலையையும் பாமக ஈடுபட்டு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் பாமக இப்பொழுது பாஜக கூட்டணியில் இருப்பதனால் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், annamalai அவர்களுக்கெல்லாம் இந்த வன்னியர்களுக்கான 10.5% உள்ஒதுக்கீடு தர்ம சங்கடமான சூழ்நிலையே மற்ற கட்சியினருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இதை லாவகமாக எடுத்து கூறி அழகாக விளையாடி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் என்றே கூற வேண்டும். இப்படி தருமபுரியில் தனது மருமகளையே தோற்கடித்த திமுகவை ஒரு வழி பார்த்துவிட வேண்டும், அதுவும் தங்களது சொந்த மண்ணான விக்கிரவாண்டியில் திமுகவை திட்டி தீர்த்து விடலாம் என்று முக்கிய ஆயுதமாக வன்னியர்களின் 10.5% உள்ஒதுக்கீட்டை டாக்டர் ராமதாஸ் எடுத்திருந்தார். அந்த வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடை வழங்குவதில் நீதிமன்றம் தடையாணை கொடுத்திருக்கிறது. அதை அடிப்படையிலும் இந்த ஒதுக்கீட்டை வழங்குவதில் உள்ள சிரமங்களையும், அதுவும் இல்லாமல் இதை வழங்கினால் மற்ற பெரும்பான்மை சமூகத்திடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மேலோங்கும் என்பதனால் திமுக அரசுக்கு இதில் விருப்பம் இல்லை என்று பாமக பிரச்சாரம் செய்ய முடிவெடுத்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி நிகழ்வுகள் நடந்த 4 நாட்கள் அனைவரும் விக்கிரவாண்டி தேர்தலை ஒத்தி போட்டிருந்தார்கள். அதை சட்டமன்றத்தின் வாயிலாக GK மணியின் மூலமாக துவங்கி வைத்திருக்கிறது பாமக. இதை முளையிலேயே மாற்று திசையில் எய்த அம்பை அவர்கள் பக்கமே திருப்பிவிட்டது திமுக. தேர்தல் களம் என்பது விறுவிறுப்பாக சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இதில் சட்டமன்றத்தில் பாமக சார்பில் GK மணி ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசிய ஒளிபரப்பு நேரலையில் செய்யவில்லை மாநில அரசு சட்டமன்ற நிர்வாகம். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் பேசியது மட்டும் வெளியே வந்தது. இதில் பாமக தரப்பு கூறுவது ஜாதிவாரி கணக்கெடுப்பது என்பது தனி, உள் இடஒதுக்கீடு என்பது தனி. இதில் மாநில அரசுகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று GK Mani சட்டமன்றத்திற்கு வெளியே பேட்டியளித்திருக்கிறார். மத்திய அரசு தலையீடு இல்லாமலே மாநில அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நலிந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்கள் வாழ்வில் மேம்படுத்த வேண்டும். அப்போதுதான் தமிழகம் வளர்ச்சி அடையும். அது சமூக நீதி பிரச்சனை என்று பாமக மூத்த தலைவர் மணி கூறியுள்ளார். உண்மையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பாஜகவுக்கு விருப்பம் இல்லை. மத்தியில் மோடி பிரதமர் இருக்கும் வரை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாது என்பது தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்டோருக்கு நன்றாக தெரியும். இது தெரிந்தும் பாமக தற்போது திமுக மீதும் ஸ்டாலின் மீதும் பாய்வதற்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் காரணம். இப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து திமுகவை பார்த்து மட்டும்தான் பாமக கேள்விக்கணை எழுப்ப முடியும். பாஜகவை பார்த்து நிர்மதிக்க பாமகவுக்கு தெம்பும் திறனையும் இல்லை என்பது திமுக நன்கு அறிந்திருக்கிறது. திமுக மீது பாமக கோபத்தை காட்டி வருவது விக்கிரவாண்டியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக வாக்குகளை பெறுவதற்காகவும் 10.5% இடஒதுக்கீடை தருவதற்கு திமுக அரசு எதிராக இருக்கிறது என்பதை வெளிப்படையாக விமர்சிக்கவும் பாமக தேர்தல் களத்திற்காக இப்பொழுது இதை கையில் எடுத்திருக்கிறது. வன்னியர் சமூகத்திற்கு 10.5% இடஒதுக்கீடு அளித்தால் கடந்த 2021 அதிமுக எப்படி தென் மாவட்டங்களில் பெரும் பின்னடைவு சந்தித்ததோ அதுபோன்று திமுகவுக்கும் நிலை வரும் என்பதை நன்றாகத்தான் உணர்ந்துள்ளார் mk stalin. அதனால் தான் இந்த விஷயத்தை மத்திய அரசின் பக்கம் திருப்பிவிட்டு இருக்கிறார். சமூக ரீதியாக இடஒதுக்கீடு வழங்கினால் மாற்று சமூகங்கள் போர்க்கொடி தூக்கினால் தமிழகத்தில் சமூக நல்லிணத்திற்கு ஆபத்தாக மாறும் என்பதை நன்கு புரிந்து வைத்துள்ள ஸ்டாலின் பாமகவின் கோரிக்கையை பாஜக பக்கம் அழகாக திசை திருப்பி விட்டார். இந்த விஷயத்தில் பாமக பாஜக இடையே ஒரு பிரச்சனையை கிளப்பும் வேலையும் ஸ்டாலின் லாவகமாக செய்து முடித்திருக்கிறார். அதே நேரத்தில் வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த மக்களுக்காக டாக்டர் ராமதாஸ் இதுவரை எதுவும் செய்யவில்லை. ஆனால் உயிரிழந்த தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் அறிவித்ததை தொடர்ந்தும் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்திற்கு அதையே முக்கிய கருப்பொருளாக கொண்டு செல்லவும் திமுக தயாராக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டாக்டர் ராமதாஸ் கட்சி ஆரம்பித்த பொழுது நான் வன்னியர்களை காப்பதற்காகவே இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறேன் என்றெல்லாம் கூறினார். எனது குடும்பத்திலிருந்து யாரேனும் பதவிக்கு வந்தால், பொது வாழ்க்கைக்கு வந்தால் என்னை சவுக்கில் அடியுங்கள் என்றெல்லாம் வீரவேசம் பேசினார். அதை வைத்துதான் இந்த விக்கிரவாண்டியில் ஆக்ரோஷமாக இருந்து பலரது உயிர் தியாகங்கள் செய்யும் அளவிற்கு வன்னியர்கள் ஒன்று திரண்டார்கள் அவர் பின்னால். ஆனால் அந்த உயிர் நீத்தவர்களின் மண்ணான விக்கிரவாண்டியில் இப்பொழுது தேர்தல் களம் வந்திருக்கிறது. ஆனால் அதே தேர்தல் களத்தை சந்திக்கக்கூடிய ராமதாஸ் தனது மகனை திரைமறைவில் எம்பி ஆக்கி திமுகவின் தயவோடு அமைச்சரும் ஆக்கிவிட்டார். அந்த திமுகவுக்கு துரோகம் விளைவிக்கிறார். அதிமுகவோடு எம்பியாக தனது மகனுக்கு பதவி வாங்கிவிட்டு இப்பொழுது பாஜக கூட்டணியில் தனது மருமகளுக்கு தருமபுரியில் இடம் கொடுக்கிறார். சவுக்கடி கொடுத்துக் கொள்வேன் என்று கூறியதற்கு விடை டாக்டர் ராமதாஸை கொடுக்க வேண்டும் என்பதை தேர்தல் களத்தில் ஆங்காங்கே புட்டு புட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவின் உடன்பிறப்புகள், அதுவும் குறிப்பாக வன்னியர் இனத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள். இந்த பிரச்சாரம் திமுகவுக்கு கை கொடுக்கிறது. பாமக இதற்கு பதிலடி கொடுப்பதற்கு அவர்களிடம் எந்த விதமான பதிலும் இல்லை. ஆக மொத்தம் சொந்த மண்ணிலேயே டாக்டர் ராமதாஸை வீழ்த்தும் குறியில் ஸ்டாலின் லாவகமாக பொறுமையாக ஒவ்வொரு பாலாக எடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த உயிரிழந்த போராளிகளின் குடும்பத்திற்காக பாமக இதுவரை உருப்படியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவில்லை என்று தேர்தல் பிரச்சார களத்தில் ஜெகத் ரட்சகன் பற்ற வைத்த தீ அங்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக பாமக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்கள் பக்கமே திருப்பி அடிக்கிறது திமுக. இனி வரும் நாட்களில் இன்னும் 15 நாட்கள் விக்கிரவாண்டி என்பது அனல் பறக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார களமாக இருக்க போகிறது. இதில் எப்படி பாமகவின் பிடியிலிருந்து தப்பித்து வெற்றிக்கனியை சுவைக்கப் போகிறார் ஸ்டாலின் என்பதும், ஸ்டாலினின் அதிரடி ஆட்டத்தினால் டாக்டர் ராமதாஸ் மற்றும் பாமகவினரின் இந்த வாரிசு அரசியல் மற்றும் வன்னியர்களுக்காக எதுவும் செய்யாத பாமக வன்னியர்கள் பெயரை வைத்துக் கொண்டு மொத்த சொத்தையும் தங்கள் கைப்பிடிக்குள் கொண்டு வந்து விட்டார் என்பதையெல்லாம் விக்கிரவாண்டியில் அனல் பறக்கக்கூடிய பிரச்சார களமாக மாற்றியிருக்கிறது பாமகவும் திமுகவும். பார்க்கலாம் இந்த தேர்தல் பிரச்சார களத்தில் எப்படியெல்லாம் இது வாக்காக மாறுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.